கிறிஸ்தவ ஜனங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் யாரை பற்றி பார்க்க போகிறோம் என்றால், தன்னை ஒரு ஊழியக்காரர் என்று அவரே கூறிக்கொள்வார், தன்னை ஒரு ஊழியக்காரர் என்று அவரே மெச்சிக்கொள்வார். அப்படி மெ தன்னைத்தானே ஊழியக்காரர் என்று மெச்சிக்கொள்ளும் சைமன் பீட்டரை குறித்து தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம விரிவாக வந்து பார்க்க போகிறோம்.
ஆனா இந்த MAK MISSION அப்படிங்கிற டுபாக்கூர்
அதாவது இந்த சைமன் பீட்டர் வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இவர் தன்னை ஒரு பெரிய ஊழியக்காரர் போன்றும், தான் ஒருவர் மட்டும்தான் போய் ஒவ்வொரு தெரு தெருவாக போய் சுவிசேஷம் சொல்லுவதாகவும் தன்னை வந்து காண்பித்து கொண்டிருந்தார்.
தன்னை ஒரு ஊழியக்காரர் என்று மெச்சிக்கொள்ளுகிற அவர் வீடியோவில் அவர் ஒரு ஊழியக்காரர் போலவே தெரியாது. ஏனென்றால் அவர் வீடியோவை நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரே சினிமா படங்களுடைய ஷார்ட்ஸ் எடுத்து போட்டு கொண்டிருப்பார். அவருடைய வேர்ட்ஸ் எலி மூளையிலும் சிறுமூளை கொண்டவனே, ஓனிடா மண்டையனே, இப்படிப்பட்ட வார்த்தைகள்லாம் யூஸ் யூஸ் பண்ணி கத்தி கொண்டு இருப்பார். இப்படிப்பட்ட சுபாவம் ஒரு ஊழியக்காரனிடம் இருக்குமா? இருக்காது. ஆனால் இவரை குறித்து நாங்கள் ஏதாவது ஒரு வீடியோ நாங்கள் நல்ல எண்ணத்தோடு தான் அவருக்கு போடுகிறோம். அவர் மனம் திரும்ப வேண்டும் என்று தான் நாங்கள் போட்டுக்கொண்டு இருக்கிறோம். ஆனால் இப்படி ஒரு வீடியோ போட்ட உடனே அவருக்கு பிளட் ப்ரெஷர் ஏறிடும்.
இந்த ஆளை இது இந்த ஆள் ரொம்ப எமோஷனலான ஆள் மாதிரி தெரியுது. அந்த ஆளை பத்தி பேசினாலே ரொம்ப பிபி ப்ரெஷர் ஏறி வாழத்தோப்புல நின்று எனக்கு நான் அவரை பத்தி அவன் கூட இருந்துட்டு பேசுற கேபாவை விட்டுட்டு அந்த ஆளுக்கு நல்லது பண்ண நினைக்கிறேன். எனக்கு எதிராக ஒரு அஞ்சாறு வீடியோ போட்டு விட்டுட்டு இருக்காரு. எனக்கு அந்த பழி வாங்குறேன்னு எல்லாம் கிடையாது. தனிப்பட்ட ஒருத்தன் என்ன அட்டாக் என்ன அட்டாக் பண்றாங்கிறதுக்காக நான் பதில் கொடுக்குற ஆள் கிடையாது.
இப்போ யாராவது அவரை பற்றி பேசுகிறேன்னா உடனே ப்ரெஷர் ஏறி கத்துவார். இது இந்த மாதிரியான சூ இது இந்த மாதிரியான காரியங்களிலிருந்தும் சகோதரர் வந்து மனம் திரும்ப வேண்டும். அவர் மனம் திரும்ப வேண்டும் என்பதற்காக தான் இந்த பதிவு. நேருக்கு நேர் ஏன் எனக்கு எதிராக யாராவது என் கை எனக்கு விரோதமாக கையை நீட்டிட்டாங்கன்னா உடனே அடிச்சிருவேன், அப்படி பண்ணிடுவேன், இப்படி பண்ணிடுவேன்னு அவர் வீடியோவில் வந்து பேசுகிறார். இதுதான் ஒரு ஊழியக்காரனோட சுபாவமா? இயேசு கிறிஸ்து என்ன கற்றுக் கொடுக்கிறார்? ஒரு கணத்தை அறைஞ்சாலும் மறு கணத்தை காட்டு. இதுதான் ஊழியக்காரனோட சுபாவம்.
நான், பிரபிண்டினோ, ஜஸ்டின் எல்லாம் சேர்ந்து அவருக்கு ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில் இருந்து அவருக்கு நிறைய அறிவுரை கூறினோம். இப்படி பண்ணாதீங்க, இப்படிப்பட்ட இந்த சார்லஸ், கேபா அந்த மாதிரியான குழுக்களோடு சேராதீர்கள், நீங்கள் இனிமேல் தனியாக இருந்து வேதத்தை படித்து வேத சத்தியத்தை மட்டும் கூறுங்கள் என்று நாங்கள் அவருக்கு வந்து அறிவுரை வந்து கூறியிருந்தோம். ஒரு விஷயத்திலையும் ஒரு வீடியோ பதிவிட்டிருந்தால் அந்த வீடியோவை நீங்கள் நீக்குங்கள் என்று நாங்கள் கூறியிருந்தோம். அதை கேட்டு நாங்கள் சொல்றதை கேட்டு ஒரு மனம் திரும்பி அந்த வீடியோவை வந்து ரிமூவ் பண்ணிட்டார். சரி, அப்படின்னா இவர் வந்து நல்ல ஒரு மனம் திரும்புவதற்குள்ளாக வந்து விடுவார் என்று தான் நாங்கள் பார்த்து கொண்டிருந்தோம். ஆனால் இப்பொழுது இன்றைக்கு காலையில் கூட ஒரு வீடியோ வந்து ரொம்ப கேவலமாக வந்து பதிவிட்டிருந்தார். ம் அதாவது நான் என்ன அவரை நோக்கி கேள்வி கேட்டிருந்தேன் என்றால், ஒரு லாயரை நீங்கள் வந்து ப்ரொமோட் பண்ணி கொண்டு இருக்கிறீங்களே உங்கள் சேனலில்,
சிக்கலா?
பலவிதமான பிரச்சனைகளூடாக பயணிக்கிறீர்களா? சட்ட ரீதியாக எதிர்கொள்ள முடியவில்லையா? பலதரப்பட்ட கோணங்களில் பயணிக்கிறீர்களா? இடம் தகராறில் உள்ளதா? பல குடும்ப பிரச்சனைகள் ஊடாக பயணிக்கிறீர்களா? இப்படி பலதரப்பட்ட கோணங்களுக்கு விஸ்டம் லா சேம்பர் உங்களை வரவேற்கிறது. எல்லா விதமான சட்ட சிக்கல்களையும் லா சேம்பர் தலையிட்டு எல்லா விதமான காரியங்களையும் உங்களுக்கு நீதி கிடைக்கும்படி திகழ்கிறதாக இருக்கிறது.
நீங்கள் என்ன உங்களை காண்பித்துக் கொண்டிருக்கிறீர்கள்? நான் ஒரு ஊழியக்காரன் என்று காண்பித்துக் கொண்டிருக்கிறீர்கள். நீங்களே காண்பித்துக் கொள்கிறீர்கள், அது வேற. அப்படி காண்பித்து கொண்டு விட்டு ஒரு லா சேம்பர் வச்சிருக்கிற ஒரு லாயரை வந்து ப்ரொமோட் பண்ணது எவ்வளவு பெரிதான வேதத்துக்கு ரீதியாக தவறானது, அது கடவுளுக்கு எதிரானது என்று நான் வந்து கேள்வி கேட்டிருந்தேன். இதுல இருந்து அவர் மனம் திரும்பவில்லை என்றால் கடவுளுடைய தண்டனை இவர் மேல வரும் என்று நான் கூறியிருந்தேன். ஏனென்றால் வேதம் திட்டமும் தெளிவுமாக என்ன கூறுகிறது என்றால், இப்போ கிறிஸ்தவ சகோதரர்கள், இது வந்து ஒரு கிறிஸ்தவ சேனல், அதை நம்ம விசுவாசிகள் நீங்கள் வந்து புரிஞ்சுக்கொள்ளுங்க. இது வந்து ஒரு புறஜாதியாரோட சேனல் கிடையாது. ஒருவேளை இப்போ இந்த சைமன் பீட்டர் வந்து ஒரு புறஜாதியாக ஒரு சேனலை உருவாக்கி, ஒரு விவசாய சேனலோ இல்லை ஒரு பிஸ்னஸ் சேனலோ உருவாக்கி அதில் அவரை ப்ரமோட் பண்ணார்னா அது வேற. ஆனால் எவ்வளவு ஒரு துணிகரமாக கிறிஸ்தவ சேனலே வைத்துக்கொண்டு ஒரு லாயரை வந்து அவர் ப்ரமோட் பண்ணி கொண்டிருக்கிறார். அதாவது வேதம் நமக்கு என்ன கூறுகிறது? கிறிஸ்தவ விசுவாசிகளாகிய நீங்கள் எல்லாரும் ஒரு சகோதரர்கள், உங்களுக்கு ஏதாவது ஒரு தகராறோ ஏதோ ஒரு பிரச்சனைனா உங்களுக்குள்ளே தீர்த்து கொள்ளுங்கள், நீங்கள் ஏன் புறஜாதியார்களிடத்தில் போகிறீர்கள் என்று வேதம் நமக்கு கூறுகிறது. பவுல் திட்டமும் தெளிவுமாக நமக்கு போதிக்கிறதை நீங்கள் விசுவாசிகளை அறிந்திருப்பீர்கள். இவர்கள் எவ்வளவு துணிகரமாக தன்னைத்தானே ஊழியக்காரர் என்று கூறுகிறவர் இவர் என்ன பண்ண வேண்டும்? ஒரு விசுவாசிக்கு ஒரு நிலத்தகராறு பிரச்சனையாக இருந்தாலோ இல்லை ஒரு வேற ஏதாவது தகராறு பிரச்சனையாக இருந்தாலும் இவர் ஒரு ஊழியக்காரர் என்று தானே அவரை மெச்சிக்கொள்ளுகிறார். அப்படி என்றால் இவர் போய் அந்த நிலத்தகராறு பிரச்சனைகள் கிறிஸ்துவுக்காக ஜெபம் பண்ணி அவர்கள் ஒப்புரவை உண்டாக்க வேண்டிய ஒரு ஊழியக்காரன், ஒரு வேதத்தில் உள்ள ஊழியக்காரன் அப்படித்தான் இருக்க வேண்டும் என்று பவுல் கூறிக்கொண்டு வருகிறார். இவர் தன்னை ஊழியக்காரர் என்று காண்பித்துக் கொண்டு ரெண்டு பேருக்கும் தகராறை வைத்து சில பிரச்சனைகளில் வந்து நிமித்தம் ஃபீஸை கலெக்ட் பண்ணி அது நிமித்தம் பிரச்சனையை சால்வ் பண்ணக்கூடிய அவர்களை போய் ப்ரமோட் பண்ணி கொண்டிருக்கிறார். அதாவது ஒரு லாயரை வந்து ப்ரமோட் பண்ணி கொண்டிருக்கிறார். அப்படின்னா இவர் எப்படி ஊழியக்காரராக இருப்பார்? விசுவாசிகளை சிந்தியுங்கள். ஒரு ஊழியக்காரனுடைய வேலை வந்து என்ன? வேதத்தில் கொடுக்கப்பட்ட ஊழியக்காரனோட வேலை, ஒரு ஒரு குடும்பத்தில் ஒரு பிரச்சனை இருக்கா, அங்கே போய் நீங்கள் போய் ஜெபம் பண்ணுங்க, கிறிஸ்துவ பிடிச்சு கொள்ளுங்க, கிறிஸ்து வரும்போது அந்த பிரச்சனையை அவங்களை விட்டு அகன்று போய்விடும். இதுதான் ஊழியக்காரன் வந்து பிரசங்கிக்கின்ற சுவிசேஷம். ஆனால் தன்னை ஊழியக்காரர் என்று காண்பிக்கிற அந்த சைமன் பீட்டர் சுய முயற்சி சுய முயற்சியினால் ஒரு லாயரை ஆதரித்து அது நிமித்தம் உங்கள் கிறிஸ்தவ சகோதரர்கள் உங்களுக்கு பிரச்சனையா, நிலத்தகராறில் பிரச்சனையா, அதுல பிரச்சனையா, இதுல பிரச்சனையா, இவர் உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் சுமூகமாக நீங்கள் ஃபீஸ் கொடுத்தால் தீர்த்து வைப்பார்.
இன்னும் ஒரு லாயரை போய் ப்ரமோட் பண்ணி கொண்டிருந்தார். அதை குறித்து நான் ஒரு வீடியோவை பதிவிட்டிருந்தேன். இப்படி நீங்கள் பண்ணுறது வந்து வேதத்திற்கு விரோதமானது அப்படின்னு பேச நான் நேற்று ஒரு குழுவிலும் அவரோடு நாங்கள் பேசி கொண்டிருந்தோம். இப்படி பண்ணாதீங்க, இனிமையாவது மனம் திரும்புங்க அப்படின்னு என்று நாங்கள் கூறியிருந்தோம். நாங்கள் கூறினதை அவர் பொறுக்க முடியாதபடிக்கு உடனே குழுவை விட்டு வெளியே சென்று விட்டார். சென்று விட்டு தான் நேற்று காலையில் வந்து எங்களை குறித்து வந்து வீடியோ பதிவிட்டிருந்தார். அதாவது என்ன வீடியோ பதிவிட்டிருந்தார் என்றால், அவருடைய தவறை மறைப்பதற்காக எல்லா நாங்களும் தவறு பண்ணுகிறோம் என்று அவர் வந்து சுட்டி காண்பித்து தான் அந்த வீடியோவில் வந்து பேசியிருந்தார். அதாவது இவர் என்ன தவறு பண்ணியிருந்தார் என்றால், ஒரு லாயரை ப்ரமோட் பண்ணுவது எவ்வளவு தவறானதுன்னு நாங்கள் கேள்வி கேட்ட உடனே, இப்போ நீங்கள் என்ன யோக்கியமானவர்களா, நீங்கள் என்ன பெரிய உத்தமர்களா, நீங்களும் எதுக்கு யூடியூப்ல வந்து கிறிஸ்தவ சேனலை நடத்தி கொண்டு இருக்கிறீர்கள், இது நிமித்தம் உங்களுக்கும் வருமானம் வருகிறது அல்லவா, யூடியூப்ல வந்து மானிட்டைசேஷன் நடந்திருக்கிறது அல்லவா, நீங்க ஏன் மானிட்டைசேஷன் ஆன் பண்ணீங்க அப்படி வந்து அவர் கேட்டிருந்தார். அதாவது யூடியூப்ல வந்து மா அதாவது யூடியூப்ல மானிட்டைசேஷன் ஆன் பண்ணாதான் அட்வர்டைஸ்மெண்ட் வருங்கிறது கிடையாது. அவர் ஏதோ ரம்மி சர்க்கிள் அட்வர்டைஸ்மெண்ட்லாம் ஓடலோட வருது, அந்த ரம்மி சர்க்கிள் அட்வர்டைஸ்மெண்ட்டை நாங்களாங்க கொடுக்கும். அது யூடியூப் வந்து அதை ப்ரொமோட் பண்ணிக்கிட்டு இருக்கு, அதுக்கும் நமக்கும் சம்மந்தம் கிடையாது. இவர் மானிட்டைசேஷன் பண்ணனால தான் அட்வர்டைஸ்மெண்ட் வருது என்று பேசி கொண்டிருக்கிறார். மானிட்டைசேஷன் ஒரு சேனலுக்கு ஆகாமலே அட்வர்டைஸ்மெண்ட் வரும். அதனால அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை ப்ரொமோட் பண்றதுக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமே கிடையாது. ம் அவருடைய தவறை மறைப்பதற்கு என்னென்னலாமோ வந்து புகுத்துகிறார். நீங்களும் மானிட்டைசேஷன் பண்றீங்க, நீங்களும் அதை பண்றீங்க, நீங்களும் இதை பண்றீங்க அப்படி என்று வந்து கூறினார். உடனே நான் திரும்ப அவர்கிட்ட கேள்வி கேட்டிருந்தேன். நான் இது வரைக்கும் என் சேனலை மானிட்டைசேஷனே பண்ணலை, ஆனால் இனிமேல் நான் மானிட்டைசேஷன் பண்ணுவேன். பண்ணுனாலும் அதை ஒரு ஐடி வெரிஃபிகேஷன் நான் கொடுக்கணும். கொடுத்தாலும் நான் என்ன இன்றைக்கு விசுவாசிகளாகிய உங்களிடத்தில் நான் கூறுகிறேன் என்றால், அப்படி இந்த யூடியூப்லேருந்து வர்ற வருமானம் வருமானம் எனக்கு அது இருக்கிற வரைக்கும் ஆறாயிரம் மாதிரி வந்திருக்கிறது. இந்த ஆறாயிரத்தை கூட நான் இது வரைக்கும் எடுக்கலை. இது இது வரைக்கும் இந்நாள் வரைக்கும் யூடியூப்லேருந்து எனக்கு ஒரு ரூபா பைசா கூட நான் எடுக்கலை. இப்போ ஒரு ஆறாயிரம் ரூபா வந்திருக்குன்னா அது அது அக்கௌண்ட்டில் தான் இருக்குது. நான் ஏற்கனவே என்னுடைய பழைய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்கும்போது சொல்லி நான் சொல்லியிருப்பேன், நான் மானிட்டைசேஷன் பண்ணேன்னா அந்த மானிட்டைசேஷன் இந்த இதுலேருந்து வர்ற ஒவ்வொரு பைசாவும் அது ஏழைகளுக்கும் வியாதிக்காரங்களுக்கும் சென்றுவிடும் என்று நான் முதல்ல அதை வந்து நான் கடவுளுடைய நாமத்தினால் நான் கூறிவிட்டேன். இன்றைக்கும் நான் அந்த கடவுள் நாமத்தினால் கூறுகிறேன். இந்த யூடியூபிலிருந்து வருகின்ற ஒரு பைசா கூட நான் எனக்குன்னு எடுக்க மாட்டேன். அது அப்படி வியாதிக்காரங்களுக்கும் ஏழைகளுக்கும் ஏழை எளியவர்களுக்கும் கொடுத்து விடுவேன். அதை மீறி எடுத்தால் கடவுள் என்னை கேள்வி கேட்பார். நான் இதை இன்றைக்கு கடவுள் நாமத்தினால நான் வந்து கூறுகிறேன். ம் இப்போ இவர் இவர் இவ்வளோ பேசுறாருல விஸ்டம் சேம்பர், நம்ம அதாவது அந்த லாயரை ப்ரமோட் பண்றான்னு சொன்ன உடனே அவருக்கு வந்து மானிட்டேஷன் இதுன்னு சொல்றாரு அல்லவா. இப்பொழுது இவரை இந்த அறிக்கையிட சொல்லுங்களேன், நாளைக்கு பார்ப்போம். நாளைக்கே அவர் அந்த வீடியோவில், நான் இனிமேல் இந்த யூடியூப் சேனலில் இருந்து ஒரு வருமானத்தையும் எடுக்க மாட்டேன், அப்படி வர்ற வருமானம் அத்தனையும் நான் ஏழைகளுக்கு தூக்கி கொடுத்துருவேன், இது கடவுளுடைய நாமத்தினால் அந்த வீடியோவில் அறிக்கையிடுகிறேன் என்ற ஒரு சைமன் பீட்டரை சொல்ல சொல்லுங்கள் பார்ப்போம். இவர் தன்னை தானே ஒரு வீடியோக்காரர் என்றதை நம்ம மெச்சிக்கொள்கிறார். ம் சொல்ல சொல்லுங்கள் பார்ப்போம். நாளைக்கு சொல்ல சொன்னால் இவர் ஒரு உண்மையான ஊழியக்காரர்.
ஆகையால் விசுவாசிகளை தெளிவாக புரிஞ்சுக்கொள்ளுங்க. இந்த மாதிரியான சைமன் பீட்டர் போன்றவர்கள் தங்களை தாங்களே அவர்கள் ஊழியக்காரர்கள் என்று மெச்சி கொண்டு விட்டு இப்படி ஒவ்வொருத்தர் பின்னாடியும் அவர்கள் ஓடுவார்கள். இந்த சார்லஸ், இந்த கேபா பின்னாடிலாம் அவர் ஓடி இப்படி மாறி மாறி பேசி கொண்டு இருப்பது எல்லாவற்றிற்கும் காரணம் என்றால் இது நிமித்தம் நிறைய வியூஸ் கிடைக்கும். ஏன்னா கிழவிகளும் கட்டுக்கதைகளையும் அந்த யூடியூப்ல பேசினா தான் வியூஸ் போகும். அதாவது சத்தியத்தை சொன்னால் வியூஸ் போகாது. இதுதான் வந்து இது இதுக்காக அவர் ஓடி திரண்டி ஒவ்வொருத்தர் பின்னாடியே ஓடி விட்டு இந்த வியூஸ்க்காக அதை பதிவிட்டு கொண்டிருக்கிறார். சரி, இதுலையாவது சரி அதையாவது பண்ணி மானிட்டேஷன் ஆனால் கூட பரவாயில்ல. வேதத்துக்கு எதிராக வேத சேனலை வைத்துக்கொண்டு, ஒரு கிறிஸ்தவ சேனலை வைத்துக்கொண்டு ஒரு லாயரை வந்து ப்ரமோட் பண்ணி கொண்டிருக்கிறார். இது எவ்வளவு வேதத்துக்கு எதிரானது, இது எவ்வளவு கிறிஸ்தவத்துக்கு எதிரானது. ம் ஆனால் இவர்தான் மற்ற ஊழியக்காரர்களை வந்து இவங்க சம்பாதிக்கிறார்கள், அவங்க சம்பாதிக்கிறார்கள், இவங்க டான்ஸ் ஆடுகிறார்கள் என்று இவர் போதிக்கிறார். ஆதலால் விசுவாசிகளை தெளிவாக வந்து புரிஞ்சு கொள்ளுங்கள். இவங்களுடைய நோக்கம் வந்து என்னன்னா கிறிஸ்துவினுடைய அன்பையும் கிறிஸ்துவினுடைய சுவிசேஷம் சொல்ல வேண்டும் என்ற நோக்கம் கிடையாது. எதையாவது இது பண்ணிவிட்டு அது நிமித்தம் பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற நோக்கம் தான் இவர்களுக்கு. ஆதலால் சைமன் பீட்டர் நாளைக்கு அறிக்கை இட்டும் பார்ப்போம். யூடியூப் சேனல்லேருந்து நான் ஒரு பைசா கூட எடுக்க மாட்டேன், வர்ற அத்தனை பைசாவும் ஏழை கொடுத்துருவேன்னு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். ம் இவருக்கு இந்த வருமானம் மட்டும் பத்தாமல் ஒவ்வொருத்தரையும் ப்ரொமோட் பண்ணி கொண்டு அவர்கள்ட்ட இருந்து வந்து வருமானத்தை வந்து வாங்கி கொண்டு இருக்கிறார்.
இதைத்தான் சார்லஸும் என்னிடம் வந்து கூறினார். பிரதர், அந்த சைமன் பீட்டர் அவரை ஏதாவது வேலைக்கு போக சொல்லுங்கள், அவர் இப்போ இதையும் நம்பி வேலைக்கு போகிறதையும் விட்டுட்டு கடைசியில் நடுத்தெருவில் வந்து நிற்க போகிறாரு அப்படின்னு அவரே என்னை என்கிட்ட வந்து பேசினார். ஆகையால் விசுவாசிகளே, இதெல்லாம் எதற்காக என்றால், வேலை செய்கிறதுனா போய் கஷ்டம். ஆனால் இந்த யூடியூப்பில் வந்து இப்படி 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 மாற்றி மாற்றி பேசிக்கிட்டு இப்படி சம்பாதிப்பதுனா ஈஸி. இதற்காக தான் இந்த ஊழியக்கார எல்லாருமே வந்து உள்ளே வர்றது. இவரை மட்டும் சொல்லலை, எல்லா ஊழியக்கார பயல்களும் இதுக்காக தான் உள்ளே வராங்க. அதனால் நீங்கள் யாரையும் இது பண்ணாதீங்க. இவங்க யாருக்குமே கிறிஸ்தவ சேனல் வச்சுருக்கிற யாருக்குமே எதுவுமே காணிக்க எதுவுமே அனுப்பாதீங்க. சும்மா அந்த யூடியூப் சேனலில் தன்னை ஒரு பெரிய போதகர் மாதிரி ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு அப்படியே எல்லா ஸ்க்ரீனையும் வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் நீட்டாக வைத்துக்கொண்டு தங்களோட பெரிய ஊழியக்காரர்கள் மாதிரி அப்படி காட்டிக்கொண்டு யூடியூப்பில் நிறைய பேர் வருவாங்க. இந்த திருப்பூர் சாலமான் போன்றவர்கள். இது எல்லாமே எதற்காக என்றால் வருமானம் தான். ஏன்னா இதை நம்ம மொத்தம் இப்போ இருபது கே வியூஸ் போச்சுன்னா ரெண்டாயிரரூவா ஒரு வீடியோவில் வந்துடும். இதில் வந்து நிறைய வருமானங்கள் வந்து இருக்குது. அதனால் இந்த இந்த இவர்களுடைய சூழ்ச்சிக்கு விசுவாசிகளாகிய நீங்கள் யாரும் பலிகடாக ஆக்கக்கூடாது என்பதற்காக தான் இந்த பதிவு.
அதாவது இந்த சார்லஸும் இந்த கேபாவும் ஒரு ஆடியோவில் வந்து மாட்டிக்கொண்டு விட்டார்கள். நாங்கள் எழுபத்தஞ்சு எழுபத்தஞ்சாயிரம் பணம் வாங்கியிருக்கிறோம் என்று கேபா வாயினாலே மாட்டிக்கொண்டு விட்டான். கேபா அப்படி வாயினால மாட்டிக்கொண்டு விட்ட உடனே இப்போ எல்லாரும் இதை போட்டு கிழித்த உடனே இவர் என்ன பண்ணிவிட்டார் சைமன் பீட்டர், அப்படின்னா இந்த குரூப்போட நம்மளும் இருந்துக்கிட்டா நம்மளையும் இதே கேட்டகரிக்குள்ள வைத்துருவாங்கன்னு சொல்லிட்டு இவர் அவங்களை விட்டு வெளியே ஓடுறதற்கு வெளியே வந்தார். இவர் வெளியே ஓடி வந்த உடனே அவர்கள் ரெண்டு பேரும் என்ன பண்ணினார்கள், இவர் எப்படியாவது திரும்ப இவர் இவர் மட்டும் இப்படி தப்பிச்சு ஓடணுங்கிறதுக்காக இவர் உள்ளே இழுத்து விட்டு விட்டார்கள். ஆகையால் இந்த சைமன் பீட்டர் மறுபடியும் மறுபடியும் ஒரு மனம் திரும்புதலுக்குள்ளாக வராமல், நாங்கள் எத்தனையோ தடவை எச்சரித்தும், குழுவிலிருந்து எச்சரித்தும் ஒரு மனம் திரும்புதலுக்குள்ளாக வராமல் முன்னுக்கு பின் எதிரான காரியத்தை தான் நான் செய்து கொண்டு நான் ஊழியக்காரன் நான் ஊழியக்காரன் வேற சொல்லி கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்டவர்களை விட்டு விலகு என்றுதான் வேதம் கூறுகிறது. அதனால் சைமன் பீட்டர் சகோதரரும் இனிமையாவது நீங்கள் மனம் திரும்புங்கள். இன்னும் இந்த மாதிரியான பதிவுகளை வந்து யூடியூப் சேனல் வந்து பதிவிடாதீங்க. இப்படிப்பட்ட தவறான ஐக்கியங்களோட போய் நம்ம வந்து சேராதீங்க. ஒரு ஃப்ரெண்டாக ஃபோனில் பேசிக்கிறீங்க, அதை வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் அவர்கள் ஈடுபடும் தவறுக்கு நீங்கள் வந்து உடந்தை ஆகாதீர்கள். அது வந்து உங்களை பா உங்களை பாதிப்புக்கு நேராக சென்றுவிடும். உங்கள் எல்லாவற்றும் நரகத்துக்கு நேராக அது சென்றுவிடும். சார்லஸ்னாலும் சரி, கேபானாலும் சரி, சைமன் பீட்டர்னாலும் சரி, நீங்கள் எந்த ஒரு பணம் தவறுதலாக வாங்கியிருந்தால் தயவு கூர்ந்து போய் போய் கொண்டு போய் கொடுத்து விடுங்கள். நான் அயோக்கியன் தான், நான் அயோக்கியன். சார்லஸ் கேட்டால் நான் அயோக்கியன் தான், நான் அயோக்கியன் தான் என்று கூறிவிடுவார். கூறிவிட்டு அயோக்கியன் என்று கூறிவிட்டு பணத்தை வைத்திருப்பதும் கடவுளுடைய பார்வைக்கு பொல்லாப்பு தான். அதாவது நான் நல்லவன் நல்லவன் என்று கூறியும் தவறான பணத்தை வைத்திருக்கிறவனும் கடவுளுடைய பார்வைக்கு அருவருப்பானவன் தான். நான் அயோக்கியன் நான் அயோக்கியன் என்று சொல்லிக்கொண்டு கடவுள் தவறான பணத்தை வைத்திருப்பதும் கடவுளுடைய பார்வைக்கு அருவருப்பானது தான். அந்த அருவருப்பான காரியத்தை நீங்கள் ஒருவர் செய்திருந்தால், அந்த பணம் தவறான பணம் உங்கள் கைகளில் இருந்தால் தயவாய் கொண்டு போய் அதை கொடுத்து விடுங்கள். அது உங்கள் மனசாட்சிக்கு தெரியும். தயவாய் இன்றைக்கு நீங்கள் எல்லாரும் மனம் திரும்பி விடுங்க. சைமன் பீட்டர் நீங்கள் மனம் திரும்பி விடுங்க. விசுவாசிகளே, இது உங்களுக்கான பதிவு தான். நான் உங்களோடு தான் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். எதற்காக இதை நான் பேசிக் கொண்டிருக்கிறேன் என்றால், உங்களுடைய காணிக்கை பணங்கள் எப்படி தவறாக பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது, இதன் நிமித்தம் தவறான ஊழியக்காரர்களும் கள்ள ஊழியர்களும் சொகுசு வாழ்க்கையை கொண்டு கொண்டும் தாங்களை ஆட்டம் போடுவதற்காகவும், இந்த எடின்பரோ போன்றவர்கள், இந்த ஜான் ஜெபராஜ் போன்றவர்கள் அவர்கள் கூத்தாட்டம் போடுவதற்காக ரெண்டு லட்சம் மூன்று லட்சம் கொடுத்து ஸ்டேஜை உருவாக்கி அதில் வைத்து கொண்டு ஆட்டம் போட்டு கொண்டு இருக்கிறார்கள். இப்படியாக உங்கள் காணிக்கை பணம் ஃபுல்லாக அவர்கள் ஸ்டேஜ் போடுவதற்காகவும் அவர்கள் கூத்தாட்டம் போடுவதற்காகவும் சாபத்துக்கு நேராக சென்று கொண்டிருக்கிறது. அந்த காணிக்கை பணங்கள் எல்லாமே ஏழைகளுக்கும் எளியவர்களுக்கும் கஷ்டப்பட்டவர்களுக்கும் திக்கற்றவர்களுக்கும் வியாதிக்காரர்களுக்கும் செல்ல வேண்டிய பணம். இவர்கள் அதை உங்களிடம் நயவஞ்சகமாய் பிடுங்கி அவர்கள் வயிற்றை வளர்த்து கொண்டும் அவர்கள் பிரபலம் அடைந்து கொண்டும் அவர்கள் சொகுசு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் அவர்களும் சாபத்துக்கு நேராக சென்று விடுவார்கள். உங்க காணிக்கை இப்படிப்பட்ட நபர்களிடத்தும் இப்படிப்பட்ட கள்ள ஊழியர்களிடம் இருந்தும் இப்படிப்பட்ட கள்ள போதகர்களிடம் இருந்தும் உங்களது காணிக்கையை பெற்றுக்கொண்டு கோபுரம் கோபுரமாக கட்டுவார்கள். கேட்டால் ஜெப கோபுரம் என்பார்கள், ஜெப ஆலயம் என்பார்கள். அப்படியே கெட்டி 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 அவர்கள் வயிற்றையும் அவர்கள் குடும்பத்தையும் வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். அந்த காணிக்கை பணம் அவர்களுக்கும் சாபமாக போய்விடும். நீங்க அந்த காணிக்கை பணத்தை கொடுத்தால் உங்களுக்கும் அது சாபம்தான் என்றுதான் வேதம் கூறுகிறது. அதனால் தயவு கூர்ந்து உங்களுக்கான பதிவு தான் இது.
இனிமேலாவது இப்படிப்பட்ட கள்ள போதகர்களுக்கும் கள்ள ஊழியர்களுக்கும் பெய்டு ப்ரொமோஷன் பண்ற அந்த கேபா போன்றவர்களுக்கும் யாருக்குமே அந்த யா அந்த அங்கி போட்டவர்களுக்கும் யாருக்கும் காணிக்கையை கொடுக்காதபடிக்கு உங்களுடைய காணிக்கை கொண்டு ஏழை எளியவர்களுக்கு கொடுங்கள், வியாதிக்காரங்களுக்கு போய் கொடுங்க, அவங்களுக்கு நேரில் போய் சந்தித்து கொடுங்க, அவங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லுங்க. கடவுள் எல்லா வகையிலும் கர்த்தர் உங்களை உன்னதங்களிலும் ஆசீர்வதிப்பார். தயவு கூர்ந்து வேதமே உங்க கையில இருக்கு, அங்கேயும் இங்கேயும் நீங்க ஓட வேண்டாம். வேதத்தை எடுத்து படிச்சு கிறிஸ்துவோடு சபை கூடி ஐக்கியம் கொள்ளுங்கள். அவர் உங்களை அவருடைய சித்தத்தின்படி நடத்தி எல்லா உன்னதங்களினாலும் ஆசீர்வதிப்பார். ஆகையால் இந்த மூன்று பேரும் விரைவில் மனம் திரும்புவார்கள் என்று நான் நம்புவோம். ஆமென்.